600 rupees. Hello மக்களே, எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்று திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி வந்துட்டு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால நம்ம கிராமத்துக்கு நியர்பையாக உள்ள ஒரு கோயிலுக்கு தான் நான் உங்களை அழைச்சிட்டு போகிறேன். ரொம்ப ஃபேமஸான கோயில், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். வாங்க எந்த கோயில்னு பார்ப்போம். இப்போ தான் நான் அந்த ஃபஸ்ட் டைம் அந்த கோயிலுக்கே போகிறேன். அதனால் என்னென்ன அதில் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி தம்பி தூங்கிட்டு இருக்கான், அவனையும் கிளப்பி குழந்தைங்களையும் போய் ஸ்கூலில் பிக்கப் பண்ணிவிட்டு அந்த கோயிலுக்கு போகலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
Easy go.
இது மாதிரி நம்ம குழந்தைங்கள வச்சுக்கிட்டாக்கா ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம
நான் போய்ட்டு ஸ்கூலில் போய்ட்டு பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டு நான் புதுக்கோட்டை ரோட்டு வழியால் தான் நான் அந்த கோயிலுக்கு போகிறேன். பார்த்தீங்கன்னாக்கா அந்த போகும் வழியில் முக்கியமாக நமக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய, தஞ்சை மக்கள் தெரிஞ்சிக்கக்கூடிய 3 இடம் வந்துட்டு அங்கே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. அந்த இடம் நீங்கள் வந்துட்டு முக்கியமாக தெரிஞ்சுக்கணும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அந்த இடம் வந்தோன்னே அந்த இடத்த பற்றி நான் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாப்பா 2 பேரையுமே அழைச்சிக்கிட்டேன். கம்ப்யூட்டர் சென்டரில் ஒரு சின்ன வேலை, அந்த வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்துட்டு அடுத்தது நேராக ஜனாவை அழைக்க போகிறோம். இந்த புதுக்கோட்டை ரோட்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டியது National Institute of Food Technology, தேசிய உணவு தொழில்நுட்பம் தாங்க இது.
இந்த இன்ஸ்டிடியூட் வந்துட்டு 1967 இங்கே கொண்டு வந்திருக்காங்க. விவசாயிகளுக்கு அதிக ஈரப்பதம் கொண்ட நெற்பயிர்களை பாதுகாப்பதற்காக இங்கே அமைச்சிருக்காங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ராலி இருக்கும். இங்கே கோர்ஸும் ஆஃபர் உண்டு, ஸ்டூடெண்ட்டும் படிக்கிறாங்க. நிறைய லேப் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. NABL lab முதற்கொண்டு இங்கே இருக்குது. பொதுமக்களுக்கும் இங்கே வந்துட்டு கோர்ஸ் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப முக்கியமானது ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன். 1940 வந்துட்டு இங்கே நிறுவப்பட்டிருக்கு. ரெண்டாம் உலகப் போரில் பார்த்தீங்கன்னா இது செயல்பாட்டில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப வருஷமாக செயல்பாட்டில் இல்லை. விடுதலைக்கு பிறகு வந்துட்டு அது பயன்படுத்தவே இல்லை. தரம் உயர்த்தப்பட்டு இப்போ வந்துட்டு ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இதில் வந்துட்டு இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கேந்திர வித்யாலயா ஸ்கூல் இருக்குது. உங்களோட பிள்ளைங்களை கூட நீங்கள் இதில் 5th standard வரைக்கும் மிக குறைந்த விலையில் தரமான கல்வியை நீங்கள் கொடுக்கலாம். இதெல்லாம் எப்படி நம்ம அட்மிஷன் போகிறதுங்கிறது நான் உங்களுக்கு வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் வந்துட்டு என்னோடய வீடியோவை என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கோயிலுக்கு எங்கள் வீட்டிலேருந்து போகணுன்னாக்க 3 கிராமம் தாண்டினாலே அந்த கோயில் வந்துடும். நான் இப்போ வந்து பிள்ளைங்களை வந்துட்டு தஞ்சாவூரில் மெயினில் படிக்க வைக்கிறதுனால நான் என் பிள்ளைங்களை அழைச்சிட்டு திருப்பி வர்றதுனாலவே கொஞ்சம் நிறைய கிலோமீட்டர்ஸ் வர மாதிரி இருக்குது. மற்றபடி நான் வீட்டிலேருந்து போனேன்னாக்கா ஜஸ்ட்டு 10 மினிட்ஸ்லேயே நான் வீட்டுக்கு அந்த கோயிலுக்கு நான் ரீச் ஆகிடலாம்.
இந்த கோயிலை காலை எடுத்து வச்சாலே நமக்கு வந்துட்டு வாழ்க்கை ஓஹோன்னு மாறிடும்னு சொல்கிறாங்க கேட்குறவங்க எல்லார்ட்டையும்.
அதுதாங்க பிடாரி அம்மன் கோயில். குளத்தூர் நாட்டு பிடாரி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயிலை தான் நம்ம இப்படியால தான் போய் பார்க்க போகிறோம். இந்த கோயில் கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னாக்க, தஞ்சாவூர்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னாக்கா மருங்குளம் வந்து மருங்குளத்தை தாண்டி நீங்கள் நாக்கியர்பட்டி தாண்டினோடனே இந்த கோயில் லெஃப்ட் சைடு சைன் போர்டு இருக்கும். லெஃப்ட் சைடு நீங்கள் வந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது இந்த கோயில். கோயிலுக்கு ஒரு வழியாக நம்ம வந்தாச்சு. வரும் வழியிலே மயிலை பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், முருகனே பார்த்தது மாதிரி.
பாருங்க மக்களே, சூப்பராக இருக்குது இந்த கோயில். நம்ம இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறேன். பார்ப்போம் என்னென்ன இருக்குதுன்னு. நாகப்புத்து இருக்குது பக்கத்துலேயே, நிறைய பெரிய இடமா இருக்குது. ரொம்ப ஃபேமஸான கோயில்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கடையில் வந்துட்டு பூ வாங்கினேன். அவங்கள்ட்ட இந்த கோயிலை பற்றி கேட்டேன். அவங்க என்ன பண்ணாங்க, நான் வாங்கின பூவை தவிர அவங்களும் கொஞ்சம் பூ கொடுத்தாங்க. எனக்கு வேண்டிக்கிட்டு பக்கத்தில் இருக்கிற நாகம்மா புத்துக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்களும் கொஞ்சம் பூ கொடுத்துருக்குறாங்க. அவங்க வேண்டுதலை வேண்டி அந்த புத்துக்கு நம்ம வந்துட்டு பூ போடுவோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். வாங்க போய் கோயிலை பார்க்கலாம்.
இந்த பிடாரி அம்மனை கும்பிடுறதுக்கு முன்னாடி அவங்க எப்படி பிடாரி அம்மன் நம்ம வழிபடுறோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஹிஸ்ட்ரியை நம்ம பார்க்கலாம். பிடாரி அம்மன் அப்படின்னாலே வந்து சப்த கன்னிகளில் சேர்ந்தவங்க. சப்த கன்னி மொத்தம் வந்துட்டு 7, அவங்க எல்லாரும் சேர்ந்த ஒரு உருவம் தான் பிடாரி அப்படின்னு சொல்கிறாங்க. சப்த கன்னியில் இன்னொருத்தவங்க வந்துட்டு நமக்கு நல்லாவே தெரியும், அவங்க தான் வராகி அம்மன். அது போலவே இவங்களும் வந்துட்டு பிடாரி அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சப்த கன்னிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் எந்த கெட்ட குணம் இருந்தாலும் அவங்க அந்த குணத்தை மாற்றிக்கிட்டா அந்த பெண்ணும் ஒரு தெய்வம்தான் அப்படிங்கிறத உணர்த்துறாங்க இந்த பிடாரி அம்மன். இந்த பிடாரி அம்மன் ஊர் காக்கிற எல்லை அம்மனாகவும் இவங்க இருக்காங்க. இவங்களை மீறி வந்துட்டு எந்த ஒரு கெட்ட சக்தியும் நம்மளை வந்துட்டு நெருங்காது, எந்த ஒரு துஷ்ட சக்தியும் நெருங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அம்மனை வழிபட்டோம்னாக்க நமக்கு திருஷ்டிலேருந்து ஏதாவது ஒரு பெரிய ஆபத்து வந்துச்சுனாலும் இந்த அம்மன் வந்துட்டு தடுத்து நிறுத்துவாங்க. எவ்வளோ பெரிய கெட்ட சக்தியாக இருந்தாலும் இந்த அம்மனை மீறி எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற புத்தை பார்த்தீங்கன்னாக்கா சுயம்பாவே உருவானது தான். இந்த புத்தை வந்துட்டு நல்லா நல்லா மன நிறைவோடு வழிபட்டோம்னாக்கா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த நாகதோஷத்தை வந்துட்டு நீக்கி அவங்களுக்கு வந்துட்டு குழந்தை இருக்கும் அப்படி சொல்கிறாங்க. இந்த பிடாரி அம்மனுக்கு எப்போ திருவிழா நடக்குதுனாக்கா ஆடி மாதத்தில் ரொம்ப ஃபேமஸாக ரொம்ப சிறப்பாக நல்லா ஜெகஜோதியாக நடக்கும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ கூட்டம் வருமா, ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலாம். எனக்கு அது தெரியலை. நெக்ஸ்ட் டைம் இந்த கோயிலில் திருவிழா நடந்துச்சுனாக்கா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது வீடியோவில் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாக்கா சாரி. ஏதாவது ஒன்றாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது ஒரு லொக்கேஷன் வந்துட்டு போடுங்க அப்படின்னாலும் நீங்கள் அந்த கமெண்ட் பண்ணுங்கள். அந்த லொக்கேஷனை நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோ இதோட முடியுது. நம்ம மனநிறைவாக சாமியை வந்துட்டு பிடாரி அம்மன் சாமியை பார்த்தாச்சு. நீங்கள் அருகில் இருக்கிறவங்க போய் பார்க்கலனாக்கா போய் கண்டிப்பாக பாருங்கள். Thank you.